நல்ல காலம் வருகுது, நல்ல காலம் வருகுது, வருகுது, நல்ல காலம் வருகுது, வருகுது, நல்ல காலம் வருகுது, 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 நல்ல காலம் வருகுது, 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 நல்ல காலம் வருகுது, நல்ல காலம் வருகுது, நல்ல காலம் வருகுது, வருகுது, நல்ல காலம் வருகுது.
உணர்வே தெய்வம், தெய்வத்தை எங்கும் தேடாதீர்கள், நீங்கள் தான் உணர்வுதான் தெய்வம் என்று சொல்லுகிற பாரதியை வாழ்நாளெல்லாம் சொல்லிக்கொண்டே செல்லலாம். இந்த சொல்லை இளைய தலைமுறை மாணவர்கள் மத்தியில் கொண்டு செல்லிருக்கிற இந்த அற்புதமான துவக்கம்.
உரத்த சிந்தனை அமைப்பில் நானும் ஒருவன் என்று எண்ணும்போது எனக்கு மிக பெருமையாக இருக்கிறது. உரத்த சிந்தனை அமைப்பில் உயரிய பணி நம் உரத்த சிந்தனை இலக்கிய பணி விரைவில் உலகளாவிய புகழை எட்டும் என்பதில் எனக்கு எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. வாழ்க உரத்த சிந்தனை, வளர்க உரத்த சிந்தனை.
சொல்லடி சொல்லடி சக்தி மாகாளி, சொல்லடி சொல்லடி சக்தி மாகாளி, வேதபுரத்தாருக்கு நல்ல குறி சொல்லு.
ஒரு சமூகத்திற்கு ஒரு சிந்தனையாளராக இதை இந்த தீப்பந்தத்தை ஏந்திட்டு போவோம். ரிலே ரேஸ் மாதிரி தான் இது. ஸோ நல்ல சிந்தனைகள் தொடர்ந்து சமூகத்திற்கு தேவை, இளைய சமூகத்துக்கு தேவை.
வேதபுரத்தாருக்கு நல்ல குறி சொல்லு. நல்ல காலம் வருகுது, வருகுது, நல்ல காலம் வருகுது, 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 நல்ல காலம் வருகுது, நல்ல காலம் வருகுது, வருகுது, நல்ல காலம் வருகுது.
ஒரு ஈடுபாடு, நம்பிக்கை, செய்யும் காரியத்தில் நம்பிக்கை, நேர்மை இருக்கிறதுனால தான் இன்னைக்கு உரத்த சிந்தனை மட்டுமில்லை, அதோட சம்பந்தப்பட்டவங்க எல்லாருமே ரொம்ப சிறப்பாக இருக்காங்க. இந்த பாரதி உலா இந்த வருஷமும் ரொம்ப நல்லா நடந்து 10 வருஷம், 25 வருஷம், 50 வருஷமாக ஆகி உங்களுக்கு அடுத்த தலைமுறை வந்து இதை எடுத்து முன்னெடுத்து போவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. உங்களுக்கு என்னுடைய மனதார பாராட்டுகளை தெரிவிக்கிறேன்.
பாரதியை பற்றி சொல்லணும்னா அவர் எனக்கு மட்டும் இல்லை, பிரபாகர் ரொம்ப அழகா சொன்னார். அவருக்கு பின்னால் வந்த எந்த எழுத்தாளருமே அவர் பாதிப்பு இல்லாமல் எழுதவே முடியாது. என்னை வந்து ஒரு எழுத்தாளராகவும் அவர் பாதிச்சிருக்கிறார், மனுஷியாகவும் பாதிச்சிருக்கிறார். என்னுடைய சிந்தனைகளிலெல்லாம் ஒரு மெருகேற்றின மாதிரி, பட்டை தீட்டின மாதிரி அவருடைய எழுத்துக்கள் சிந்தனைகள் தான் எனக்கு உதவி இருக்குங்கிறத நான் தைரியமா எங்கேயும் சொல்வேன். பாரதியை ஏன் எனக்கு குருன்னு சொல்றேன்? அவர் ஆன்மீக குரு, தேசபக்தி குறித்தான குரு, பெண் விடுதலை குறித்தான குரு, தீண்டாமை குறித்தான குரு.
நல்ல காலம் வருகுது வருகுது, நல்ல காலம் வருகுது வருகுது வருகுது, நல்ல காலம் வருகுது, நல்ல காலம் வருகுது வருகுது, நல்ல காலம் வருகுது. வேதபுரத்திலே வியாபாரம் பெருகுது, வேதபுரத்திலே வியாபாரம் பெருகுது, தொழில் பெருகுது, நல்ல காலம் வருகுது வருகுது வருகுது.